புனர்பூச நட்சத்திரத்தில் குழந்தை பேருக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். திருமணமான புதிதாக இருந்தாலும் சரி, இல்லை திருமணமாகி ஒரு சில ஆண்டுகள் கடந்தவங்களாக இருந்தாலும் சரி, அல்லது முதல் குழந்தை இருக்குது ரெண்டாவது குழந்தை வேணும் அப்படின்னு யாராவது நினச்சிருக்கலாம், அல்லது ரெண்டாவது குழந்தை வேண்டான்னு கூட நினச்சிருக்கலாம், அவங்க அதை எதிர்பார்க்காம கூட இருக்கலாம். ஆனாலும் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் குரு மிக்க சிறப்பாக வர்றதுனால அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். குழந்தை வேண்டாம், நாங்கள் ஒரு ட ஒரு டைம் ஆச்சு, குழந்தை தேவையில்லை, ரெண்டு குழந்தைங்க இருக்குது அதனால கேஷுவலாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த நேரங்களில் உங்களுக்கு குழந்தையாகிறதுக்கான வாய்ப்பு இருந்துடும். அதனால ஜாக்கிரதையாக கூட இருந்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி லிவிங் டுகெதரில் இருப்பீங்க, இல்லை இப்போது வீட்டுக்கு வந்து இப்போதைக்கு திருமணம் பண்ணிக்க முடியாது அப்படிங்கிற சூழ்நிலைகளில் நிறைய பேர் இருப்பீங்க. அவங்களாம் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. இல்லைன்னா இந்த குழந்தை வந்து உங்களுக்கு திருமணம் பண்ணிக்க வேண்டிய நிர்பந்தத்தை ஏற்படுத்திடும் ஃப்ரெண்ட்ஸ்.